ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்ட்ரைட்டாக பேண்ட் கட்டிங் பார்க்கலாங்க. நான் 2 மீட்ரு துணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து 4 மடிப்பாக மடிக்கக்கூடாது, 2 மடிப்பாக மட்டும் மடித்து ஃபஸ்ட்டு பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். 2 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் போடுறேன். இது எதுக்காகனா எலாஸ்டிக் வைக்கிறதுக்காக. இப்போ ஹைட்டு எவ்வளோ பார்த்தீங்கன்னா 33 இன்ச்சு வச்சுக்கிறேன். அதில் ஒரு கோடு போட்டுட்டு இப்போ நம்ம ஸ்கேலால் ஒரு கோடு போட்டுக்கலாம். அதே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு கோடு போட்டுட்டு அகலம் 11 இன்ச்சு வச்சுக்கலாங்க. அப்படியே நம்ம இறக்கம் எவ்வளோ வைக்கணும்னா 13 இன்ச்சு வச்சுக்கலாம். 13 இன்ச்சு வச்சா கரெக்டாக இருக்குங்க, நம்மளுக்கு தாராளமாக இருக்கும். அதுலேருந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த மார்க் போட்ட இடத்துல நல்லா ஸ்கேலால் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இங்கேருந்து நம்ம 3.5 இன்ச்சு வச்சுக்கலாங்க. இந்த வளைவுக்காக நம்ம 3.5 இன்ச்சு வைக்கிறோம். இப்போ அதில் ஒரு கோடு போட்டுட்டு இப்போ நம்ம நல்லா இதை வளைவாக கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த வளைவுலேருந்து 11 இன்ச்சு வருங்க. நம்ம 11ல் பாதி 5.5 வரும். அப்படியே டேப்பை மடக்கி அதில் ஒரு 5.5 மார்க் போட்டுக்கலாம். கால் சென்டர்லேருந்து இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துலேருந்து வச்சு ஸ்கேலால் கோடு போட்டுக்கலாங்க ஸ்ட்ரைட்டாக. இதுதான் நம்மளுக்கு அளவு. இதை வச்சு தான் நம்ம கால் அளவுலாம் நம்ம எடுக்கணும். இதில் நான் இந்த கோட்டுலேருந்து இந்தாண்ட 4.5 இன்ச்சு, அங்கிட்டு 4.5 இன்ச்சு நம்ம சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. டேப்லேயே நம்ம கோடு போட்டுக்கலாம். அப்படி சென்டரில் ஒரு கோடு போட்டு அதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். இந்த காலில் நம்ம 4.5 இன்ச்சு கொடுத்தோம்ல, அந்த இடத்துலேருந்து நம்ம இடுப்பு அளவு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வளைவை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க, கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பீஸு இப்போ நான் 2 மீட்ரு எடுத்தேங்க. 1 மீட்டரில் அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுத்துட்டு பேக் பீஸில் நம்ம ஃப்ரண்ட்டு பீஸோட 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மேலே வரணும். இப்போ அதை நம்ம ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி சைட்லேயும் நம்மளுக்கு 2 இன்ச்சு வரணுங்க. இப்போ இங்கேயும் 2 இன்ச்சு வரணும் சைடில். நம்ம அந்த வளைவு இருக்குங்களா, அங்கேயும் 2 இன்ச்சு வச்சுட்டு இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு இங்கேருந்தும் நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாங்க. கோடு போட்டுட்டு ஃப்ரண்ட்டு பீஸு வளைவு கொடுத்தோம்ல, அதே மாதிரி இதுலேயும் நம்ம கொடுத்துக்கலாம். 1 இன்ச்சுக்கு நம்ம விட்டுட்டு வளைவாக கொடுத்துக்கலாம். எப்பயுமே நம்ம ஸ்ட்ரைட் பேண்ட்டு கட் பண்ணும்போது பேக் பீஸ் வந்து 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணுங்க ஃப்ரண்ட்டு பீஸோட. அப்போ தான் நம்மளுக்கு பேண்ட்டு ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும். இப்போ இதுலேருந்து ஒரு லைன் போட்டு அதே 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம்.
நம்ம கோடு மார்க்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே நம்ம கட் பண்ணும்போது மார்க்கு தெரிகிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அளவுகள் மாறாமல் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. பேண்ட்டு தைக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த நல்ல பீஸை வந்து நம்ம உள்ளே வர மாதிரி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வளைவாக கொடுத்து வெட்டினோங்கள அதில் அப்படியே நேராக தையல் போட்டுக்க வேண்டியதான். இப்போ எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு ஜாயும் நம்ம நல்லா மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடித்து ரெண்டு தையல் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அடித்தாச்சுங்க. இன்னொரு பக்கமும் நம்ம சேர்த்து அடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டு தான் நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணணும். இந்த வளைவாக நம்ம கட் பண்ண ஜாயிண்ட்டை நம்ம மடித்து ஃபஸ்ட்டு அடிச்சுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு உள்ள டிஸ்டர்பன்ஸாக இல்லாத இருக்கிறதுக்காக ஒரு படிமான தையல் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும், அதுக்காக தான் அந்த படிமான தையல் போடுறோம். நல்ல பீஸு உள்ளே வர மாதிரி சேர்த்துட்டு இப்போ ரெண்டையும் நம்ம சேர்த்து சைடில் நம்ம மடித்து அடிச்சுக்கலாங்க. ஸ்ட்ரைட்டாக நல்லா மடித்து ஸ்ட்ரைட்டாக அடிச்சிடலாங்க. நம்ம 2 மீட்ரு துணி எடுத்தால் போதுங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்க நம்மளே தைச்சி கொடுக்கலாம். இப்போ தைச்சாச்சுங்க. இன்னொரு பக்கம் நம்ம கால் சைடு வர மாதிரி வரும். அப்போ நம்ம கால் சைடு இருக்குங்கள, அதை எடுத்து மடித்து அதையும் ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த பேண்ட்டு தைக்க ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஈஸியாக நம்ம தைச்சிடலாம். அதாங்க. இப்போ நம்ம தைச்சிட்டு திருப்பிக்கலாம். நம்ம இப்போ கால் சைடை நம்ம மடித்து அடிச்சிடலாங்க. எல்லாமே தைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம பீஸை திருப்பிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நீட்டாக தைச்சாச்சு. இப்போ நம்ம பீஸை திருப்பி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம எலாஸ்டிக் வைக்க போகிறோம். அதுக்காக நம்ம இந்த சைடை ஒரு அரை இன்ச்சு மடித்து அடிச்சுக்கலாம். சும்மா அரை இன்ச்சு மடித்து அடித்தா போதுங்க. எலாஸ்டிக்கு 1 இன்ச்சு வருதுங்க. அது நம்ம துணி மடிப்பு வந்து 1.25 இன்ச்சு எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி எடுக்கும்போது நம்மளுக்கு எலாஸ்டிக் துணியை லென்த்து கொடுத்து மடித்து அடிச்சுக்கிறேன். எப்பயுமே நம்ம ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்து எலாஸ்டிக்கை விட அடித்தாதாங்க நம்ம எலாஸ்டிக்கு நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக உள்ளே நம்ம கோக்கும் போது கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம சுற்றி அடிச்சுக்கலாம். அடிக்கும்போது 1 இன்ச்சு கேப் விட்டுட்டு நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம எலாஸ்டிக்கு கோக்கும் போது ஒரு பின்னில் நம்ம கோர்த்து உள்ளே நல்லா கோர்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோர்த்து எடுத்தோம்னா ஒரே லெவலாக கிடைக்கும். இப்போ நம்ம பின் எடுத்துட்டு இது ரெண்டையும் ஒரே ஈவனாக வச்சு ஒரு 2-3 தையல் அடிச்சுக்கலாம். தையல் 2-3 அடிக்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதுக்காக அடிச்சுக்கலாம். ஏற்கனவே 1 இன்ச்சுக்கு ஓப்பன் விட்டுருந்தோம்ல, அதையும் நம்ம கவர் பண்ணிக்கலாங்க.
இப்போ நம்ம அந்த சுருக்கங்கள்லாம் ஒரே ஈவனாக வரும்போது வர மாதிரி நல்லா இழுத்து விட்டுட்டு நம்ம எலாஸ்டிக் சென்டரில் ஒரு நல்லா லைட்டாக இழுத்த மாதிரி நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு எலாஸ்டிக் வந்து நழுவாமல் இருக்கும். அதுக்காக தான் தச்சிக்கிறோம் இதை. அவ்வளோதாங்க, தச்சாச்சு. இந்த அளவு வந்து நான் பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி தாங்க நான் தச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட சின்னதாக தைக்கணும், குழந்தைங்களுக்கு அடிக்கணும்னா ஒரு இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு அடிச்சிங்கன்னா கரெக்டாக வரும். சூப்பராக பேண்ட் ரெடி பண்ணிட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.